பல சங்கீதங்கள் நெருக்கத்திலிருந்து ஏறெடுத்த ஜெபமாக இருந்தாலும் இந்த சங்கீதம் தன்னுடைய சிறு வயதிலே தான் அனுபவித்த அந்த நெருக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்ற நூத்தி இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஒரு நெருக்கத்திலிருந்து ஏறெடுக்கக்கூடிய ஒரு ஜெபமாக இருக்கின்றது. பல சங்கீதங்கள் நெருக்கத்திலிருந்து ஏறெடுத்த ஜெபமாக இருந்தாலும் இந்த சங்கீதம் தன்னுடைய சிறு வயதிலே தான் அனுபவித்த அந்த நெருக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. He is remembering everything. பாருங்க, முதலாவது வசனத்திலே என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கினார்கள். இரண்டாவது வசனத்திலே என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமல் போனார்கள் என்று சொல்லி, அதுக்கு அடுத்த வசனத்துல எப்படி மேற்கொள்ளாம போனாங்க பாருங்க. அவங்கெல்லாம் நான் வேலை செய்யும் போது என் முதுகு மேல ஏறி போனாங்க. இந்த பகைஞர்கள் சத்துருக்கள் என் தலை மேல ஏறி போறத போல இருக்காண்டவரே அப்படின்னு நம்ம பல நேரங்கள்ல நெருக்கத்துல சொல்லியிருக்கோம்ல. அது போல பாருங்க, உழுகிறவர்கள் என் முதுகின் மீது உழு உழுது தங்கள் படைச்சாலைகள் நீளமாக்கினார்கள். கர்த்தரோ, அவ்வளவுதாங்க. நான்காவது வசனத்துல கர்த்தரோ அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கர்த்தரோ நீதியுள்ளவர், துன்மார்க்கருடைய கயிறுகளை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வார்களாக. உங்களுக்கு எதிராக துன்மார்க்கர்கள் அவங்க போடுகிற திட்டங்கள், கட்டுகிற கயிறுகள் எல்லாவற்றையும் இன்று இயேசு சொல்லுகிறார், உங்க கயிறை நான் அறுக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை செயல்பட விடாம கயிறுகள் கட்டி இருக்குமே ஆனால் all those are broken today. ஆண்டவர் எல்லாத்தையும் கிழிச்சு எரிஞ்சு தூக்கி போடுறாரு. கர்த்தர் நீதியுள்ளவர், கர்த்தரோ நீதியுள்ளவர் என்று சொல்லி அழகாய் சொல்லப்படக்கூடிய வசனம். அவங்கெல்லாம் வெட்கப்பட்டு போவார்கள். ஆனா எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக, கர்த்தரின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறோம் என்று வழிப்போக்கர் சொல்வதும் இல்லை. வழியில போகிறவங்கெல்லாம் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிப்போம் சொல்வதில்லை. கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அவருடைய நாமத்தினாலே நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று இந்த காலை வேளையிலே இந்த God morning மூலமாக கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகின்றது. துன்மார்க்கர்கள் உங்களை செயல்பட விடாமல் நெருக்கி உங்கள் மீது எழுந்து நடக்கிறது போல இருக்கும். ஆனால் அவர்கள் செயல்பாடுகள் என்றைக்கும் செயல்படவில்லை.
ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தங்கும். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் உம்முடைய ஆசீர்வாத ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்தபடியினாலே, துன்மார்க்கர் மத்தியிலே எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறபடியினாலே நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.